ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் பல நன்மைகள் வந்து கொண்டிருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்வில் இனி நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் பல கற்பனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது அப்படியே நடக்கப் போகிறது. எப்படி என்றுதானே கேட்கிறாய்? நிச்சயம் சொல்கிறேன், முழுவதும் கேள். இங்கு எல்லோருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை, ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. நாம் செய்த முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கேற்ப நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறதல்லவா? இதை நீயே அறிவாய் என்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அதுதான் உண்மை. உன்னுடைய கவனம் எப்போதும் வந்த துன்பம் இனி வரப்போகும் துன்பத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றன. அதை நீ கவனிக்கவே மறந்துவிட்டாயே. இனியும் நடக்கப் போகின்றன. இனியாவது அதை கவனி. நடந்து முடிந்த துன்பத்தை மட்டும் நினைக்கும் உனக்கு நடந்து முடிந்த இன்பத்தை காண ஏன் உன் மனம் தவிக்கவில்லை? நடக்கப் போகும் இனி வரப்போகும் இன்பத்தை கவனி, துன்பத்தை விட்டுவிடு. உன்னுடைய கவனம் மற்றும் சிந்தனையை அதிலேயே வை. வாழ்வின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள். உன் கண்ணீர் நல்ல பலன்களை எல்லாம் தராது. அது உனக்கு தீமையை மட்டும்தான் தரும். உனக்கு மன அமைதி வேண்டுமென்றால் உன் அப்பா சொல்வது போலவே செய். உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதை போலவே நான் தருகிறேன். உன்னுடைய மனதில் ஒரு உறவை எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன் பிள்ளையின் வாழ்வை குறித்து உன் மனதில் சில கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்து கொண்டே இருக்கின்றன. உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. அவர்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. அதற்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். தேவையில்லாமல் நீ எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கிக் கொள்ளாதே. அவர்கள் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அவர்கள் என்னுடைய பார்வையில் தான் இருக்கின்றார்கள். நீ தேவையின்றி உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் தானாக நடக்கும். நான் இருக்கின்றேன். உன் பிள்ளையின் எதிர்காலம் நன்றாகவே இருக்கும். உன் பிள்ளைகளுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். எந்த பயமும் இன்றி உன்னுடைய வேலையை மட்டும் செய். எதுவும் நடக்கவில்லையே, நான் கேட்டதுவே எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. எது நடக்க வேண்டுமோ, என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடிவர நான் இருக்கின்றேன். உடனே கூப்பிடு. எந்த நேரம் வேண்டுமானாலும் கூப்பிடு, நான் வருகிறேன். யார் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் உன்னுடைய கடமை மட்டும் நீ செய். உனக்காக நான் இருக்கின்றேன். நல்ல வாழ்க்கை அமையும்.